அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் ரோஸ் செடிலாம் இது மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நான் வந்து ஃபாலோ பண்ண செம்ம ரிசல்ட் கொடுத்துச்சு. இங்கே பாருங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி வச்ச ரோஸ் செடியில் செம்ம ரோஸ் போட்டிருக்கு, விட்டு இருக்கு அழகாக.
ஆமாம், அப்படி நிறைய நிறைய பூ கொச கொச கொசுன்னு இருக்குது.
ஸோ அதை தான் இன்றைக்கி உங்ககிட்ட காமிக்க போகிறேன். என்னென்ன ட்ரிக்ஸ்லாம் நான் அதில் ஃபாலோ பண்ணுறேன் உங்களுக்கு சொல்லித்தரேன். Hello friends, welcome back to our channel.
Welcome back our channel. இப்போ நம்ம எங்கே பார்க்க போகிறோம்?
என்னடா அது வெயிலில் வந்து நிற்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா?
ஆமாம்,
காலையில் எழுந்து வந்தோம். இங்கே உள்ள செடியெலாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, மிளகா செடி.
எப்பவுமே செடியெல்லாம் ஒரு விசிட் பண்ணுவோம் ஃப்ரீயாக இருக்கும்போது.
ஆமாம், எப்பயுமே பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி வச்ச ரோஸ் செடியில் செம ரோஸ் போட்டிருக்கு, விட்டு இருக்கு அழகாக.
ஆமாம் ஆமாம், அப்படி நிறைய நிறைய பூ கொச கொச கொசுன்னு இருக்குது.
ஸோ அதை தான் இன்றைக்கி உங்ககிட்ட காமிக்க போகிறேன். என்னென்ன ட்ரிக்ஸ்லாம் நான் அதில் ஃபாலோ பண்ணுறேன் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னென்ன மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணி பூ பூக்க வச்சேன்னு சொல்லித்தரேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாருன்னா நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம்.
போகலாம். பட்டு அப்படியே ரோஸ் கலர்ஃபுல்லாக இருக்குது பாரேன்.
இங்கே பார்த்தியா ரோஸு?
சூப்பராக இருக்குது,
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ரோஸ் பாருங்க சூப்பராக பூத்துருக்கு.
செம்மையாக இருக்குது.
இங்கே பாருங்க, அழகாக பூத்துச்சு, நல்லா ஃபுல்லாக விரிஞ்சிடுச்சு. இது ஏன் இத்தனை நாளாக உங்ககிட்ட காமிக்கலனா, நல்லா பூக்கட்டும் செடியில் ரோஸ் நல்லா பூத்தாதான் வீடியோக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பட்டுக்கிட்டு இதை எடுக்காத எடுக்காத இத்தனை நாளாக சொல்லிட்டு இன்னைக்கு ரோஸ் பூத்த பிறகு நான் எடுக்க சொன்னேன். பட்டு சர்ப்ரைஸாக உங்ககிட்ட காமிக்கணும்னு சொல்லிட்டு.
சர்ப்ரைஸாக காட்டுவோம் அப்படின்னு.
எனக்கு செடினாலே ரொம்ப இஷ்டம். எனக்கு கொஞ்சம் செடி வந்து நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன், கொஞ்சம் செடி இங்கே நான் பட்டு வீட்டில் வச்சுருக்கேன். பாருங்க, இந்த செடியில எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், இந்த ரோஸ் செடி வாங்குறவங்க கிட்ட அழகழகா பூத்து குலுங்கும், நம்ம கிட்ட வந்து அது பூக்கவே பூக்காது நிறைய.
அது உண்மையான காரணம் வந்து எப்படி அப்படின்ட்டு.
ஆமா, நான் சொல்றேன் அது என்னன்ட்டு. எனக்கே நிறைய டவுட் இருக்கும். வாங்கக்குள்ள பெருசு பெருசா பூத்துச்சு லாஸ்ட் டைம்லாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப சுருங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, நீங்க ரோஸ் செடிலாம் இது மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நான் வந்து ஃபாலோ பண்ண செம்ம ரிசல்ட் கொடுத்துச்சு. இங்க பாருங்க, உண்மையாவே எனக்கு நம்பவே முடியல, செம்மையா அப்படியே ரிசல்ட் பக்காவா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஒரு மாதம்தான் ஆகுது இந்த செடியை வச்சு.
ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோஸ் செடிலாம் எப்படி இவ்வளோ பூ பூக்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு என்ன மெயின் ரீசன்னா, உங்கள் வீட்டில் வந்து முட்டை இருக்கும் இல்லையா, ஆம்லேட் போடு சாப்பிட்ருப்பீங்க, இல்லை அவிச்சு சாப்பிட்ருப்பீங்க, அந்த தோலை கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க. இதுக்கப்புறம்
எங்கள் வீட்டில் வந்து நிறைய இருக்கும், ஏன்னா நாங்கள் கடை போட்டிருக்கோம்ல.
ஆமாம், ஹோட்டல் கடை வச்சுருக்கோம் இல்லையா, முட்டை நிறைய சேரும், டஸ்ட்பின் டஸ்ட்பினாக முட்டை சேரும்.
ஆமாம்,
அந்த முட்டையை என்ன பண்ணுவோம், நாங்கள் வேஸ்ட்டே பண்ண மாட்டோம். அந்த முட்டையை எடுத்துகிட்டு வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருவேன் நான். தோல் தான் அரைச்சி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி செடியில் ஊற்றி விடணும். நம்ம ரோஸ் செடியில் ஊற்றி விட்டால் செம்மையாக மொக்கு விட்டு செம்மையாக பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், இந்த ரோஸ் செடியில் வந்து இந்த மருந்து போடுறதோ இல்லை ஏதாவது நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து காசு கொடுத்து மருந்து போட்டு செலவு பண்ணி பூ பூக்கலன்னு ஃபீலே பண்ணாதீங்க. நான் வீட்டில் இருக்கிற மெத்தட் முட்டை ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் வந்து டீ தூள். எல்லாரும் டீ குடிப்பீங்க இல்லையா, அந்த டீ தூளை வடிகட்டி குடிக்கிற வடிகட்டி வச்சு இந்த திப்பி டீ தூள் தூக்கிட்டு போயிட்டு கீழே கொட்டவே கொட்டாதீங்க. அதை சேகரித்து சேகரித்து வச்சு வீக்லி ஒன்ஸ் என்ன பண்ணுங்கள், அந்த டீ தூளை கரைச்சி அந்த முட்டைத்தோல் கூட கூட கரைச்சிக்கோங்க.
ஆமாம்.
நம்ம இஷ்டம்தான். முட்டைத்தோல் தண்ணி ஊற்றி கரைக்கிறதுக்கு பதிலாக டீ தூளை கரைச்சி அப்படியே இந்த இது இது விட்டு கிளறி விட்டுடணும். அப்படியே ஊற்றி விட்டுறாதீங்க. ஊற்றிட்டு அப்படியே லைட்டாக கிளறி மண்ணை கிளறி விடணும்.
அந்த மண்ணை கிளறி ஆமாம், அது கீழே போயிட்டு இது பிடிக்கும்.
கிளறி விட்டால் தான் துளுத்து மொக்கு வரும். ஆமாம். அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் வந்து என்னென்னா, இதை நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நானுமே கூட இதை நம்பலை. வெந்தயம் இருக்கு இல்லையா, இப்போ வெந்தயம்லாம் ஏன் நம்ம தலைக்கு போடுறோம்? பட்டு
நம்ம தலையில் போட்டாக்கா பொடுகு வராதுன்ட்டு ஒரு நம்பிக்கை.
பொடுகு வராது, குளிர்ச்சியாக நம்ம ஹீட், ஆமாம், பாடி வந்து ரொம்ப ஹீட்டை குறைக்கும், ரொம்ப இதுவாக வச்சுக்கும் இல்லையா.
நம்ம குளிர்ச்சி, ஆமாம், உடம்பு ஹீட்டை குறைக்கும்.
அதே மாதிரி தான் வெந்தயத்தை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்
இது வந்து உண்மை, நான் வந்து சும்மா உடான்ஸ்லாம் நான் விடலை.
ஆமாம்.
வெந்தயம் இருக்கு இல்லையா, அந்த வெந்தயத்தை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வெந்தய பவுட்ரு கூட டீ தூள் 10 ரூபாய் டீ தூள் எடுத்துக்கோங்க. இல்லை நான் சொன்னேன் இல்லையா, டீ போட்டு திப்பி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த திப்பி என்ன பண்ணுங்க, அந்த வெந்தய பவுட்ரு கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அந்த பவுட்ரு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒரு ஒரு பவுட்ரு எடுத்து இப்படி தூவி அப்படியே மண்ணை விட்டு ஏதாவது கிளறி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ம்
நான் சொன்ன மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அக்கா செம்மையாக பூ பூத்துச்சுக்கா, நீங்கள் சொன்ன மெத்தட் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுவீங்க. ஓகே, 2 மெத்தட் வந்து நான் சொல்லிட்டேன். மூணாவது மெத்தட் என்னென்னா, இப்போ செம்பருத்தி தழைலாம் இருக்குல்ல பட்டு, இந்த நம்ம செடியில் பூத்துருக்குல்ல, அந்த செம்பருத்தி தழையும் கூட அந்த பூலாம் பூக்குதுல்ல, அதையுமே அரைச்சி தண்ணியை ஊற்றணும் பட்டு, நல்ல ரிசல்ட் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
வெந்தயம், முட்டை, டீத்தூள், செம்பருத்தி இலை, இந்த நாலுமே ரோஸ் செடி வளர்கிறதுக்கு ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் சொல்லலாம். இது யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரோஸ் செடி வந்து மொக்கு விட்டு அப்படியே தலை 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 பூக்கும்.
இப்போ பாருங்க, நிறைய பூ இருக்குது, மொக்கு நிறைய இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன், நீங்கள் ஜூமில் கூட காமிப்பட்டு. இதில் மொத்தம் 2 4 6 8 10 11 12 13 14 15 மொக்கு விட்டுருக்கு.
ம், இங்கே பாரு. ம் ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாருன்னா நம்புவீங்களா? 15 மொக்கு விட்டுருக்கு. மொக்கு மட்டும் தான் நான் சொல்கிறேன், பூத்துருக்கு எக்ஸ்ட்ரா பாருங்கள். 1 2 3 4 5 6 7 பூ பூத்துருக்கு, 15 மொக்கு விட்டுருக்கு. நீங்கள் யாருன்னா சொன்னால் நம்புவீங்களா?
நாங்கள் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணதுனால தான் எங்களுக்கு இந்த ரிசல்ட்டு கிடச்சிது.
ட்ரை பண்ணோம். ஆமாம், எங்களுக்கு வந்து டெய்லியுமே முட்டைத்தூள் வந்து டஸ்ட்பின் டஸ்ட்பினாக கிடைக்கும். பட்டு வந்து கடை வச்சுருக்காங்க இல்லையா, டஸ்ட்பின் டஸ்ட்பினாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த முட்டைத்தூளை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டோம். முட்டைத்தூளை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நீங்கள் அப்படியே இதில் தெளிச்சு விட்டுருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கிராமத்தில் வந்து இந்த எருவு இருக்கும்ல, சாணத்தோட எருவு, அதுதான் மேலே போட்டு வச்சுருக்கோம்.
இப்போ நான் அதான் போட்டிருக்கேன்.
சூப்பராக வளரும்.
சாணி எருவு தான் அது.
அதான் சாணம் எருவு.
அது நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை. செடிக்கு மருந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அன்றாடம் யூஸ் பண்ணுறதே நீங்கள் எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கலாம். இது வந்து சாணி எருவு தான் நான் போட்டிருக்கேன் மேலே.
காலையில் போட்டேன், தூங்கி எழுந்த உடனே நான் எருவெல்லாம் போட்டு டெய்லியுமே தூங்கி எழுந்த உடனே செடியெலாம் துளுத்துருக்கா எப்படி அதெல்லாம் நான் பார்ப்பேன். இதோ பாருங்க, சாணி எருவு தான் இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தெரியுத பட்ட செம்மையாக இருக்குது.
ம்.
எனக்கு வந்து ரோஸ் செடினா ரொம்ப பிடிக்கும். நான் ஏன் இந்த வெயில் உங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு இதெல்லாம் சொன்னால் கொஞ்சம் நல்ல கண்டென்ட்டாக போய் சேரும், அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க இல்லையா வீட்டை. அதனால தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து இப்போ என்னென்னா, ஒரு ரோஸ் செடி பூக்குதுன்னா அதை அழகாக கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் தான் அது துளுக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அதை கையில் உடச்சி இப்படி காம்பை இப்படி உடைக்கக்கூடாது. ரோஸ்லாம் பூத்தா சிசர் வச்சு அழகாக கட் பண்ணி கீழே அழகாக துளுக்கிற மாதிரி பண்ணணும். அது நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் ரோஸ் செடி துளுக்கிறது, பூக்கிறது, மொக்கு விடுறது எல்லாமே. நிறைய பேர் சொல்லுவீங்க, கடையில் வாங்கினா மட்டும் நல்லா பெருசு பெருசாக பூக்குது, வீட்டுக்கு வந்தால் செத்து போயிடுது அந்த செடி அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்.
நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் ரோஸ் செடி வந்து நல்லா வளரும். ஸோ நான் சொன்ன ட்ரிக்ஸை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். முட்டை, வெந்தயம், மெயினாக டீ தூள். அப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளிலாம் நம்ம குழம்புக்கு வைக்கிறோம் இல்லையா, அந்த தோலெல்லாம் நம்ம உரித்து இதில் போய் எடுத்துகிட்டு வந்து நம்ம போட்டுடலாம். இப்போதைக்கு நான் போடலை. நான் காலையில் எழுந்து வந்து சாணி எருவு போட்டதுனால அந்த வெங்காயம் தக்காளிலாம் இல்லை, அடியில் மறைஞ்சிச்சு.
ஆமாம்
ஸோ டெய்லியுமே வெங்காயம் தக்காளி உரிக்கிறோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து இப்படி இப்படி தூவி விட்டுருங்க, செமையாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 செடி வாங்கி அதை நான் உங்களுக்கு மெயினாக லைவாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமாம்
முட்டைத்தோலெல்லாம் அரைச்சி எப்படி ஊற்றுறது, வெந்தயம் பவுட்ரு பண்ணி எப்படி உங்களுக்கு போடுறது லைவாக உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமாம். ம். ஆமாம்.
இப்போ நான் வந்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போதைக்கு இது தேவையில்லை, ஏன்னா நிறைய மொக்கு விட்டு பூ வந்து பூத்துருக்கு. இப்போதைக்கு அது வேணாம்.
உண்மையாகவே வந்து இது இந்த ஒரே மாதத்துல இந்த மாதிரி ரிசல்ட்டு கிடச்சது காரணம் அதுதான்.
ஸோ இதெல்லாம் பூத்து முடியட்டும், அது மொக்கெல்லாம் வந்து எல்லாமே பூக்கட்டும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இப்போ சொன்னேன் இல்லையா, இது எல்லாமே நான் லைவாக உங்களுக்கு காமிக்கிறேன். முட்டைத்தூளாக இருக்கட்டும், வெந்தயமாக இருக்கட்டும், டீ தூளாக இருக்கட்டும், எல்லாமே லைவாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே பட்டு வீட்டை பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி எங்கள் வீட்டையும் நான் அதே தான் ஃபாலோ பண்ணேன். அங்கே என்ன சொன்னேன் இல்லையா, அதே தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணேன். இங்கே பாருங்கள், அழகாக பூத்துருக்கு பாருங்கள் ரோஸ்லாம். இந்த செடி வந்து சுத்தமாக செத்து போயிடுச்சு. இப்போ அழகாக துளுத்து பாருங்கள், மொட்டை விட்டுருக்கு சூப்பராக.
ஆமாம்.
முட்டைத்தோல் தான் இதுக்கு நான் ஃபாலோ பண்ணேன். முட்டைத்தோல் வந்து நிறைய கிடைக்குமா, சரி என்ன தான் அவ்வளோ முட்டை என்ன பண்ணுறது, இந்த அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி அரைச்சி எடுத்தாந்து ஊற்றிடுவேன். சூப்பராக கிளம்பி மொட்டு விட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்கு நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்,
நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.